சின்ஹா பாத்துக்கோங்க, அவளை இன்னைக்கு பாருங்க. அவ ட்ரெயின்ல வந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்ட, ராத்திரி ஒன்றரை மணிக்கு தூக்கி எறியப்பட்ட ஒரு பெண். சாயந்தரம் வரைக்கும் அஞ்சரை மணி வரைக்கும் அவ கஷ்டப்பட்டு இருக்கிறா. அவளே பேசுறா. நான் பேசுவதை விட அவள் பேசுவதை கேளுங்கள். கீழே சப்டைட்டில் ஓடுது. இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு. அது நடக்கும் பொழுது இப்பொழுது அவளுக்கு முப்பது வயசு இருக்கும். கீழே விழுந்துட்டா, கால் அடிபட்டுருச்சு. எழுந்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்றா, இன்னொரு ட்ரெயின் வந்து அடிச்சிருச்சு, முதுகும் போயிடுச்சு. சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு பரேலி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றாங்க. பரேலி ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க, இப்போ நீ ஆபரேஷன் பண்ணாங்கன்னா ரெண்டு ஒரு காலை சம் காப்பாத்தலாம், ஆனா அனிஸ்தீசியா இல்ல, நாளைக்கு காலைல தான் அனிஸ்தீசியா வரும். அனிஸ்தீசியா வந்து ஆபரேஷன் பண்ணா ரெண்டு காலம் போவோம். அந்த குழந்தை அந்த மயக்கத்திலேயே சொல்லுதுங்க, காலைல ஒன்றரை மணிக்கு விழுந்தேன், ரெண்டாவது ட்ரெயின்ல அடிபட்டேன், I am a volleyball player, எனக்கு ரொம்ப வலிச்சுது சாயந்தரம் வரைக்கும். அந்த முகம்லாம் அப்படியே இருக்குங்க. நம்மெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் செல்வங்களே. உலகத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ வேதனைகளை அடைந்து கொண்டு உயரத்தில் பறந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தான் ஊக்கம் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. அவ சொல்றாங்க, நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நாய் என்ன கடிக்க கூடாதுன்னு கல்லை எடுத்து வீசிட்டு உட்கார்ந்து இருந்தேன் அந்த வலியோட, அதை விடவா வலிக்க போகுது, ஒரு கால் மிச்சமாகட்டும், அனிஸ்தீசியா இல்லாம ஆபரேஷன் பண்ணுங்கன்னாங்க. அனிஸ்தீசியா இல்லாம ஆபரேஷன் பண்றாங்க. மூணு நாளுக்கு அப்புறமா அவகிட்ட அந்த அவங்க அவங்க மாமா பேசுறாரு. என்ன மாதிரியே இருப்பா அவ, போட்டு பாருங்க, அந்த முகம் என் முகமே மாதிரியே இருக்குது. அசாமிய பெண் நினைக்கிறா அவ, அப்படியே இருக்கா. நான் அம்மான்னு கூப்பிட்டேங்க அவளை. ஒரு ஒரு கட்டத்துல அம்மான்னு சொல்லிட்டேன் அவளை. அப்ப அப்படி சொல்ல மாட்டேன் நான் யாரையும், அவளை சொல்லிட்டேன். அவ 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 பேசுறா. மாமா வந்து பேசினார், ஏய் அருணிமா மலை ஏறலாமா? அவ சொல்றா, என்ன மாமா கால் வெட்டுப்பட்டு இருக்குன்னு கிண்டல் பண்றியான். ஏய் மலை ஏறுறதுக்கு ட்ரெக்கிங் பண்றதுக்கு ரெண்டு கால் வேணாண்டி அப்படின்னு போயிட்டாராம். அந்த சொல் போதுமானதாக இருந்தது எனக்குங்கிறா. எழுதி வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் லெவன் மே மாசம் அவளுக்கு இது நடக்குது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் மார்ச் ஒற்றை காலோடு அருணிமா சின்ஹா எவரெஸ்ட் ஏறி விட்டாள். அத அவ போடுறா, அவ போடுறா, அதை நான் பாக்குறேன். நான் அவளை இங்க கொண்டு வந்து பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீயும் நானும் அருணிமா சின்ஹா தான். நமக்கும் ஏதாவது இப்படி நடந்தா நாமளும் எவரெஸ்ட் ஏறுவோம் தான். ஆனா அருமினா ஒரு விஷயத்தை செஞ்சா அதை நீயும் நானும் செய்ய முடியாது. அதை நீ செய்ய முடியணும். நான் கொஞ்சம் மாத்திட்டு இருக்கேன். என்ன ஃபேக்டர் ஆஃப் த்ரெட்டன் இருக்குல்ல, அதை ஜெயிக்கணும். அது எங்க தெரியுமா? அவ இந்த பேட்டி கொடுத்தா அதை சொல்லிட்டு போறேன், நீ அப்ளை பண்ணிக்கோ அருணிமாவை. இன்னைக்கு இரவு போய் பார் அவளை.
அவ எங்க தெரியுமா ஜெயிச்சா? நான் எங்க தெரியுமா அவளை வியந்து பாராட்டினேன்? நீ தாண்டி, நீ தாண்டி அப்படின்னு மனசுல, நீ தான், நீ தான் அல்டிமேட் போ அப்படின்னு. என்ன தெரியுமா பண்ணா? அவ அந்த பேட்டி முழுக்க எங்க தெரியுமா கொடுத்தா? இந்த கால்ல அந்த கேலிபர் ஷூவை போட்டுட்டு அப்படி நடந்து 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 அவ எங்க பேட்டி கொடுக்கறானா, தான் எங்க கீழே விழுந்தோமோ அந்த ட்ராக்ல நடந்து கொடுக்குறான். நீங்களும் நானும் எவரெஸ்ட் ஏறிடலாம், ஆனா எங்க தோத்தோமோ அந்த புள்ளியே சந்திச்சு அங்கிருந்து ஜெயிக்கிறது கஷ்டங்க. அவ சொல்றா, இந்த இடம் தான் என்னை அவமானப்படுத்தியது, இந்த இடம் தான் நான் தோற்பேன் என்று சொன்னது, இந்த இடம் தான் எனக்கு மரணத்தை பரிசளிப்பதாக காத்திருந்தது. ஆனால் நான் இவ்வளவும் தாண்டி உயிரோடு இருக்கிறேன் என்றால் கடவுள் எனக்காக வேறு ஏதோ திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லுவதற்காகத்தான் வந்தேன். இந்த இடத்தை நான் ஜெயித்தேன்னு சொல்லிட்டு அந்த ட்ராக்கை காட்டி பேசினாங்க. அப்பதான் நான் அசைஞ்சு போனேன். குழந்தைகளே, எந்த புள்ளி நம்மை தோற்கடிப்பதற்கு தயாராக இருக்கிறதோ குழந்தைகளே, என் செல்வங்களே, மாணவர்களே, அந்த புள்ளியிலிருந்து கூவி கூவி சொல்லுங்கள், நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன், நான் வெற்றி பெற்றே தீருவேன், என்னால் முடியும் என்று. நான் இறை நம்பிக்கை கொண்டவள். அடுத்த முறை உங்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய சிகரத்தில் இருப்பீர்கள், நானும் என் சிம்மாசனத்தில் இருப்பேன்.